எல்லோருக்கும் வணக்கம். கண்டியூர் ஹரசாப விமோசன பெருமாள் கோவிலை பற்றி பார்ப்போம். இந்த கோவில் தஞ்சாவூர் மாவட்டம் கண்டியூர் என்ற ஊரில் இருக்கிறது. இந்த கோவில் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஏழாவது திவ்ய தேசம். இத்தலத்தில் பிரம்மதேவர், திருமால், ஈசன் ஆகிய மும்மூர்த்திகள் அருள்பாலிக்கிறார்கள். இங்குள்ள மூலவரின் பெயர் ஹரசாப விமோசன பெருமாள். உற்சவர் கமலநாதன், தாயார் கமலவல்லி நாச்சியார், பூர்ணவல்லி நாச்சியார். தீர்த்தம் கமல புஷ்கரணி அல்லது பத்ம தீர்த்தம், கபால புஷ்கரணி அல்லது கதா தீர்த்தம். விமானம் கமலாகிருதி விமானம். இந்த கோவிலை மங்களாசாசனம் செய்திருக்கும் ஆழ்வாரின் பெயர் திருமங்கை ஆழ்வார். இப்பொழுது நாம் இந்த கோவிலின் தல வரலாறை பார்ப்போம். சிவபெருமானுக்கு ஐந்து திருமுகங்கள் இருப்பது போல் பிரம்மதேவருக்கும் ஐந்து திருமுகங்கள் இருந்தது. ஈசனுக்கு ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம் என்ற ஐந்து திருமுகங்கள் இருந்தது. ஒரு சமயம் ஈசனுக்கு ஈடாக தன்னையும் நினைத்து கொண்டு கர்வமுடன் செயல்பட்டார் பிரம்மதேவர். அவரது ஆணவத்தை அடக்க வேண்டும் என்று எண்ணிய சிவபெருமான் பிரம்மதேவரின் ஐந்து தலைகளில் நடுத்தலையை கிள்ளி எறிந்தார். அன்று முதல் பிரம்மதேவர் நான்முகன் ஆனார். பிரம்மதேவரின் தலையை கிள்ளி எறிந்ததால் ஈசனுக்கு பிரம்மஹஸ்தி தோஷம் ஏற்பட்டது. மேலும் கிள்ளி எறியப்பட்ட கபாலமும் ஈசனின் கையில் ஒட்டிக்கொண்டது. பிரம்மஹஸ்தி தோஷத்தை போக்குவதற்காக தலங்கள் தோறும் சென்று பகவானை தரிசிக்க எண்ணினார். ஒரு இடத்தில் கபாலம் விழுந்தது. விழுந்த இடத்தருகே திருமால் இருந்தார். அந்த இடமே பூர்ணவல்லியுடன் அருள்பாலிக்கும் ஹரசாப விமோசன பெருமாள் கோயிலாகிவிட்டது. ஈசனின் சாபம் தீர்த்ததால் இத்தல பெருமாளுக்கு ஹரசாப விமோசன பெருமாள் என்று அழைக்கப்படுகிறது. இந்த கோவிலை மகாபலி சக்கரவர்த்தி கட்டியதாக புராணங்கள் கூறுகின்றன. இதே ஊரில் ஈசரும் கண்டீஸ்வரர் என்ற பெயரில் கோயில் கொண்டுள்ளார். கண்டீஸ்வரர் கோவிலில் சரஸ்வதி தேவியுடன் பிரம்மதேவரும் அருள்பாலிக்கிறார். பிரம்மதேவனுக்கு எங்கும் கோயில் கிடையாது என்பதால் இத்தலத்திலேயே தனி சந்நிதியில் அருள்பாலிக்கிறார். தாமரை தடாகங்கள் நிறைந்து காணப்படுவதால் இந்த தலத்திற்கு கமலாரண்யம் என்றும், மும்மூர்த்திகளுக்கும் கோவில் அமைந்து உள்ளதால் திருமூர்த்தி கஷேத்திரம் என்றும், தலத்தை நினைத்தவுடனேயே செய்த பாவங்கள் அனைத்தும் கழிவதால் கண்டன கஷேத்திரம் என்றும் பெயர் ஏற்பட்டது.
இத்தல பெருமாள் மீது அளவு கடந்த பக்தி கொண்டவர் நாராயண தீர்த்தர். இவரது நூலான கிருஷ்ணலீலா தரங்கிணி மிகவும் பிரசித்தி வாய்ந்தது. திருமங்கையாழ்வார் தன்னுடைய பாசுரத்தில் இத்தல பெருமாளுடன் ஸ்ரீரங்கம் பெருமாள், காஞ்சிபுரம் பெருமாள், கோவிலடி பெருமாளுடன் ஒப்பிட்டு பாடியுள்ளது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இத்தல பெருமாள் கமலாகிருதி விமானத்தின் கீழிருந்து கிழக்கு நோக்கி நின்ற கோலத்தில் அருள்பாலிக்கிறார். அகத்திய முனிவர் இத்தலத்தில் வந்து வழிபாடு செய்திருக்கிறார். இந்த திருமூர்த்தி தலத்தை பற்றி பிரம்மாண்ட புராணத்தில் எட்டு அத்தியாயங்களிலும் திருமங்கையாழ்வார் பாசுரத்திலும் திருமுறைகளிலும் பிள்ளை பெருமாள் ஐயங்கார் அந்தாதியிலும் காணலாம். இங்கு பல விழாக்கள் பிரசித்தியாக நடைபெறுகிறது. ஈசனுக்கே, அதாவது ஹரனுக்கே தோஷம் போக்கிய ஹரசாப விமோசன பெருமாளை வந்து வழிபட்டு வந்தால் அனைத்து தோஷங்களும் நீங்கும் என்பது ஐதீகம். கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்க சரஸ்வதி தேவியை இங்கு வந்து வணங்க வேண்டும். பில்லி, சூனியம், ஏவல் ஆகியவற்றால் பாதிக்கப்பட்டவர்கள் வந்து இத்தலத்தில் வழிபட்டு வந்தால் அனைத்து பிரச்சனைகளும் தீரும். அதனால் நாமும் கண்டியூர் ஹரசாப விமோசன பெருமாளை வேண்டி வழிபட்டு வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
शान्ताकारं भुजगशयनं पद्मनाभं सुरेशं विश्वाधारं गगनसदृशं मेघवर्णं शुभाङ्गं लक्ष्मीकान्तं कमलनयनं योगिहृद्यानगम्यं वन्दे विष्णुं भवभयहरं सर्वलोकैकनाथम्।